ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள். கை கொடுங்க. Hi, good morning, good morning all. நான் உங்கள் SAROMAGESHKINGDOM Coimbatore. தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள். வாங்க, லைவில் யார் இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். உள்ளே வந்து லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் ப்ரைஸ் அடிக்கும் அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்போம். வாங்க, வணக்கம். நான் உங்கள் SAROMAGESHKINGDOM Coimbatore. எல்லாருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. நீங்கள் மார்னிங் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நடுஜாமத்தில் வந்து யார் இருக்கா யார் இருக்கான்னு யார் இருப்பாங்க? பூதம் வந்து போகிற பக்கம் ஒரு காட்டு காட்டிட்டு போக போகுது, நான் தான் இருக்கேன் அப்படின்னு. ஓகே, உங்கள் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். நல்லபடியாக தீபம் வைங்க. இன்றைக்கி தலைப்பு பார்த்திங்கன்னா, விளக்கு போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. அதுதான் நம்ம தலைப்பு இன்றைக்கி. தீபம் நல்லபடியாக தீபம் வச்சவங்களாம் யார் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு தீபம் வைக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் வருத்தம், என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வருஷம் நல்லபடியாக தீபம் ஏற்றணும்னு வேண்டிக்கிறேன், கடவுளை பிரார்த்திக்கிறேன். ஹலோ, ஹாய், வாங்க, வணக்கம். நான் உங்கள் கோயம்புத்தூர் SAROMAGESHKINGDOM. நீங்கள் யார், எங்கேருந்து பேசுகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் நண்பா, அக்கா, அண்ணா, அம்மா, அப்பா யார்? வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளே வந்தது யார்? பொள்ளாச்சி நண்பரா மதுரை நண்பரான்னு தெரியல. உள்ளே வந்திருக்காங்க ஒரு நண்பர். அந்த லைக் பற்றின ஒரு தட்டு தட்டுங்க friends. Thank you, thank you for your வாட்சிங். Thank you, thank you. ஒரு நிமிஷம் சொல்ல வந்தாலும் நமக்கு ஒரு யுகமே வந்துட்டு போன மாதிரி. அந்த நண்பருக்கு ஒரு thanks பண்ணிக்கிறேன். Thank you, thank you friends.
பனிவிழும் இரவு நனைந்தது நிலவு, இளம் குயில் இரண்டு இணைந்திடும் பொழுது. வாங்க நண்பா, வணக்கம். வாங்க வாங்க. யார் எங்கேருந்து வந்திருக்கீங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டுங்க. ஒரு கோடி ப்ரைஸு ஐம்பது லட்சம் உங்களுக்கு, ஐம்பது லட்சம் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுத்துடலாம். ஐம்பது லட்சம் இல்லைன்னு ஓடிட்டீங்க பார்த்தீங்களா? எதுக்கும் கிடைக்கும், கிடைக்காம இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனல் எப்போது ஐநூறு லைக் எட்டி ஐநூறு லைக்கு கம்ப்ளீட் ஆகுதோ அப்போ தான் ஐம்பது லட்சம் ப்ரைஸ் கண்டிப்பாக தரேன்னு சொல்லியிருக்கேன். ஒன்று லாட்ரி மூலியமாக கிடைக்கும், இல்லை உங்கள் உழைப்பு உங்களுக்கு வீண் போகாமல் கண்டிப்பாக கை கொடுக்கும். இன்றைக்கி தலை பார்த்தீங்கன்னா விளக்கு போல் வெளிச்சமாகும் நம்ம நிலைமை, அதுதான். வாங்க, thank you thank you friends, thank you thank you நண்பா. வாங்க, வணக்கம். யார் எங்கேருந்து ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you friends, thanks thanks for your like. ஐம்பது லட்சம் உங்களுக்கு ஐம்பது லட்சம் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். இந்த வாரம் ஒன் வீக் கம்ப்ளீட் ஆகிட்டு நூறு சப்ஸ்கிரைபர்கள் வந்திருக்காங்க. அவங்க புது வரவு எல்லாத்துக்கும் நான் சேனல் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் யாரும் எங்கே இருந்தாலும் பார்த்து ஒர்க் பண்ணுங்கள், பார்த்து ஒர்க்குக்கு போயிட்டு வாங்க. நல்லபடியாக தீபம் ஏற்றுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுவும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பர், மொபைல் நம்பர் தான் nine seven eight nine two eight double nine three four. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். எதுவும் உதவி செய்யணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணலாம். ஜிபே பண்ணிங்கன்னா உங்கள் பேர், ஊர், அட்ரஸோட நம்ம சேனலில் வீடியோ ஒளிபரப்பப்படும், தகவலை தெரிவிக்கப்படும், எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கப்படும். சப்போர்ட் பண்ணலாம். உங்கள் பேரை சொல்லி யாருக்காவது ஏதாவது எதுவும் உதவி பண்ணணும், சாப்பாடு யாருக்கும் கொடுக்கணும், வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம நிறைவேற்றிட்டு நம்ம சேனலில் வீடியோவாக போடுவோம். உங்களுக்கு அது ஷோ ஆகும். உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு கண்டிப்பாக தகவல் அனுப்புவோம். என்ன தகவல் சொல்லுவீங்க, என்ன சேனல் இது, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் நண்பா. வாங்க, வணக்கம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு டைம் பாஸ் வீடியோ தான் போட்டிருந்துச்சி. இடையில விவசாய வீடியோவும் போட்டிருக்கு. விவசாய நண்பர்கள் சப்போர்ட் பண்ணி விவசாயம் வீடியோ, அதாவது ப்ரொமோஷன் காசு வாங்காமையே அவங்கள பற்றி வீடியோலாம் போட்டுட்டு தான் இருக்குது.
இன்னும் எல்லாமே இல்லாதப்பட்டவங்க தான். இல்லாதவங்ககிட்ட சொல்லி தான் பண்ணிகிட்ருக்கு. டெய்லியும் நாள் ஒரு தகவல் தான், தினம் ஒரு தகவல் மாதிரி தான். எதுவும் வீண் போகாத ஒரு தகவல். எது வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கங்க. பயன் பயனடையணுங்கிறது தான் நம்மளுடைய சேனலோட குறிக்கோள். அவ்வளோதான் நண்பா. தகவல் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், நம்ம தகவலை சொல்லுவோம். விளக்கு போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி தலைப்பு. கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு இன்றைக்கி அந்த தலைப்பு வச்சுருக்கேன். டே பை டே ஏதோ ஒரு தலைப்பு கண்டிப்பாக அதை வச்சு அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சும்மா எல்லா நாளும் எல்லாத்தையும் பேச மாட்டோம். சிறந்த முயற்சி, வாழ்த்துக்கள் நண்பா. Mary Tom Anmol, thank you thank you நண்பா. உங்கள் ஆதரவு என்றைக்கும் நமக்கு வேணும். Thank you. நீங்கள் யார், எங்கேருந்து பேசுகிறீங்க? புது வரவு புது வரவு நண்பருக்கு மனமார்ந்த நன்றி. வாங்க வாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம டிரைவர் தான், டிரைவிங் தான், டிரைவர் தான், டிரைவிங்காக தான் போயிட்டுருக்கு. ஒரு டிரைவர் கஷ்டம் இன்னொரு டிரைவருக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. பகலில் வந்து டைம் கிடைக்கிறதில்ல, அதனால தான் இப்போ நைட்டு முடிஞ்ச வரைக்கும் நைட் ஒர்க் பார்க்குற நண்பர்களுக்கு எதுவும் தகவல் வேணுனாலும் சொல்லுவோம். நமக்கு எது கேள்வியாக இருந்தாலும் கேள்விகள் கேட்போம். சிறந்த முயற்சி, வாழ்த்துக்கள் நண்பா சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு thank பண்ணிக்கிறேன். ரெண்டு லைக் வந்திருக்கு. ரெண்டாவது நண்பருக்கு ஒரு கோடி ப்ரைஸில் ஐம்பது லட்சம் அவருக்கு. அவரோட பிரச்சனை சால்வ் ஆகணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். சீக்கிரம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகணும் நண்பா, கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். விளக்கு போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி தலைப்பு. கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அதான் பேச அதான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கும். அதுக்கு முன்னாடி கார்த்திகை தீபம் வந்துருச்சு. ஸோ அதுவும் நல்லது தான், நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க. ரெண்டாவது நண்பருக்கு ரெண்டாவது லைக் பண்ணிவிட்டு ஒரு கோடி ப்ரைஸில் அவருக்கு ஐம்பது லட்சம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்களுக்கு ஐம்பது லட்சம். நம்ம எப்போ ஐநூறு லைக்கை டார்கெட் பண்ணுறோமோ அப்போது அவங்க பிரச்சனை சால்வ் ஆகும். கண்டிப்பாக இது நடக்கும், கவலைப்படாதீங்க நண்பா. நீங்கள் எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, எந்த ஊர், அதை மட்டும் எனக்கு கொஞ்சம் தெரிவிங்க. நம்ம சேனல் சார்பு உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். நன்றி சொல்ல கடமைப்பட்டு கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ எல்லா பக்கமும் மழை தான் அதிகம் பெஞ்சிட்ருக்கு. அதனால் வெளியில் குடை எடுத்துகிட்டு போங்க, மழையில் அதிகம் நனையாதீங்க, சுடுதண்ணி குடிங்க, உடம்பை பார்த்துக்குங்க பத்திரமா, வீட்டில் எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. எல்லோரும் நல்லபடியாக உடல் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
Thank you thank you friends. ரெண்டு நண்பர்கள் உள்ள இருக்காங்க. அக்கா, அம்மா, அப்பான்னு யாருன்னு தெரியல, ஒரு லைனாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வாங்க நண்பா, வாங்க உள்ள வாங்க. நன்றி, வணக்கம் வணக்கம். புது ஒரு நண்பரை வரவேற்கிறோம், நம்ம சேனல் சார்பாக வரவேற்கிறோம். வாங்க. நீங்கள் தீபம் யார் எங்கே வச்சீங்க? கோயிலுக்கு போனீங்களா? வீட்டில் வச்சிங்களா? எத்தனை தீபம் வச்சீங்க? எத்தனை தீபம் வச்சா என்ன நன்மைகள் நடக்கும்? எதுவும் தெரிஞ்சால் தகவலை ப பகிர்ந்துக்கலாம். அஞ்சு தீபம் அதிகம் வைப்பாங்க. அஞ்சு தீபம் வரவு செலவு கடன் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது எது சம்மந்தப்பட்டு வச்சிங்கன்னு தெரியல. ஓகே, எதுவாக இருந்தாலும் கடவுளுக்கு சமர்ப்பிப்பு தான். Thank you thank you friends. நம்ம நண்பர் சிறந்த முயற்சி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு, அவருக்கு ஒரு thanks பண்ணிக்கிறேன். சாப்பிட்டீங்களா நண்பர்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டில் யாரும் சாப்பிட்டாங்களா? எங்கே இருக்கீங்க? நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம், காலை வணக்கம். விளக்கு போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை அப்படிங்கிற தலைப்பு தான் இன்றைக்கி. நம்ம சேனல் சார்பாக நம்ம விவசாய சேனல் சரவணன், சம்சா மின்சா அண்ணா, அப்புறம் நம்ம பொள்ளாச்சி நண்பர், அப்புறம் நம்ம மதுரை நண்பர் எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். நாளைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் நான் சொல்லியிருப்பேன். உங்கள் உங்கள் சந்தோஷம் எனக்கு மகிழ்ச்சி, என்னோடய மகிழ்ச்சி உங்கள் சந்தோஷம். நீங்கள் லைவில் வந்தாலும் வராட்டியும் அந்த முதல் வீடியோவோட முதல் உரையாடல் மறக்க முடியாது. அதனால் இந்த நாலு பேர்த்தோட பேரும் சொல்லிடுவேன். ம் ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, யார் எங்கேருந்து வந்திருக்கீங்க? ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த லைக் பற்றின ஒரு தட்டு தட்டுங்க. Thank you thank you friends. மூணு நண்பர்கள் உள்ளே இருக்காங்க. யார் இன்றைக்கி விளக்கு போல் வெளிச்சமாகங்கிற தலைப்பு, அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி எதுவும் தகவலில் பயனுள்ள வந்தால் சொல்லுங்கள். நானும் தகவலில் பயனுள்ள சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாங்க வாங்க நண்பா, மூணு நண்பர் உள்ளே வந்திருக்கீங்க. மூணு பேருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த லைக் பற்றின ஒரு தட்டு தட்டிட்டு போங்க. Thank you thank you friends.
ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும் நமக்கு. அந்த ரெண்டு நண்பர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Thank you thank you friends, thank you for your like and welcome to my channel. நான் கோயம்புத்தூர்லேருந்து சரோ மகேஷ் கிங்டம் சரவணன் மகேஸ்வரி. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களை கண்டிப்பாக வரவேற்கிறோம். மழை இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்ற சென்னையிலலாம் மழை பேஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நீங்களாம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கோ, கொடை எடுத்துக்கிட்டு போங்கோ. வாங்க வாங்க, வெட்டி பேச்சு விடிஞ்சா போச்சு. இருக்கிற வரைக்கும் நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம். வாங்க உள்ளே வாங்க, யார் வந்திருக்கிறது நண்பா வாங்க. என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், உந்தன் அழகை கண்டு வியந்து போகிறேன், சொல்ல மொழியில்லாமல் மௌனமாகிறேன். ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். யார் எங்கேருந்து உள்ளே வந்தீங்க? ஒரு லைக் பட்டனை தட்டு தட்டிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for your welcome and audio video வாட்சிங். Thank you. Okay, இன்னைக்கு த விளக்கு போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை நாளைக்கு இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வீடியோ பார்க்க முடியாதவங்க நாளைக்கு வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you friends, welcome. வணக்கம், இனி இரவு வணக்கம்.
ஓகே, லைவ் முடிச்சிடலாம். நாளைக்கு இல்லை, இன்றைக்கி பார்க்கலாம். பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி நைட்டு இல்லை, அடுத்த நாள் நைட்டு பார்க்கலாம். பாய். நம்ம புது வரவு ரெண்டு லைக் போட்ட ரெண்டு நண்பர்களுக்கும் நான் thanks பண்ணிக்கிறேன். நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். நன்றி நன்றி நண்பா.